சட்டமன்ற உறுப்பினரும் ஆகிய அவர்கள், ஒன்றிய குழு அவர்கள் நம் பள்ளியின் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து கொண்டிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து தலைவர். மேலும் இந்த நிகழ்வுக்கு நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களும் முன்னிலை வகிக்கிறார்கள். இந்த நிகழ்வின் முதல் நிகழ்வாக தமிழ்தாய் வாழ்த்து.
கரவொலி எழுப்பி அவர்களை வருக வருக என்று வரவேற்பதிலே மிக்க மகிழ்ச்சி கொள்கின்றோம். அதேபோல் இந்த நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் பெருமக்கள், ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் இந்த பள்ளியில் பணி உள்ளாட்சி பிரதிநிதிகள், பெருந்திரளாக வந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள், அன்பு மாணவ செல்வங்கள், இந்த நிகழ்ச்சிய அனைத்து ஊடகத்துறை சார்ந்த அன்பர்கள் மற்றும் காவல்துறை சார்ந்த அன்பர்கள் மற்றும் அனைத்து வணக்கத்தை மற்றும் அனைவரையும் அன்போடு மீண்டும் உங்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். ஏறக்குறைய 757 மாணவர்கள் மிதிவண்டிகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. நம்முடைய மாவட்டத்திற்கு ஏறக்குறைய 10,712 மாணவர்களுக்கு இன்று நம்முடைய மாவட்டத்தின் மூலமாக பெற்று பயனிருக்கின்றது. இல்லாமல் தினந்தோறும் பள்ளிக்கூடத்துக்கு வரணும். சென்ற ஆண்டு போல நம்முடைய இந்த ஆண்டும் நீங்கள் மாணவர்களும் நம்முடைய மாவட்டத்தை பெருமை சேர்க்கக்கூடிய வகையில ஒரு ஆட்சித்தலைவர் அம்மா அவர்கள் பலகட்ட நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு உறுதுணையாக நீங்கள் இருந்து ஐஐடியில் வந்து முதல் 7 இடங்களாக நம்முடைய சென்னை ஐஐடி வந்து முதல் இடத்துல வந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல முக்கிய நபர் வந்து 228 கோடி வந்து அந்த நிறுவனத்துக்கு கொடுத்திருக்கிறாரு. ஏறக்குறைய ஒரு 500-200 கோடிகள் அதை.
நீங்க இந்த சைக்கிள் அப்படிங்கிறது நீங்க ஸ்கூலுக்கு லேட்டா வர, தொலைதூரத்துலேருந்து வர மாணவர்கள் ஸ்கூலுக்கு கரெக்ட் டயத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்முடைய தமிழக அரசு உங்களுக்கு இந்த சைக்கிளை கொடுக்குறாங்க. அதனால இனிமேல் ஸ்கூலுக்கு லீவெல்லாம் போடாம கரெக்ட் டயத்துக்கு ஸ்கூலுக்கு வந்துருங்க. படிப்புல முழு கவனத்தை செலுத்துங்க. கடந்த ஆண்டு இந்த பள்ளியில் படித்த மாணவி வைஷ்ணவி 12th வந்து பாத்தீங்கன்னா 600க்கு 580 மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவுல முதலிடம் சேர்த்து இந்த பள்ளி பள்ளிக்கும் சரி இந்த மாவட்டத்திற்கும் சரி பெருமை சேர்த்திருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆண்டும் நிறைய மாணவிகள் நிறைய மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவுல ரேங்க் எடுக்கணும் அப்படின்னு உங்களை நான் இதை வாழ்த்துறேன். இப்போ நம்ம திருவாரூர் மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா பொறுத்த வரைக்கும் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்களாக இருக்கட்டும், வருவாய் வட்டாட்சியராக இருக்கட்டும், நகர்மன்ற தலைவராக இருக்கட்டும், பேரூராட்சி தலைவராக இருக்கட்டும், ஒன்றிய குழு தலைவர்களாக இருக்கட்டும், பார்த்தீங்கன்னா முக்கால்வாசியுமே பெண்கள் தான். அதனால இந்த திருவாரூர் மாவட்டத்தை பெண்கள் ஆட்சி செய்யும் மாவட்டம்னே சொல்லலாம். அது வந்து இந்த திருவாரூர் மாவட்ட பெண்களுக்கே பெருமை. இருந்தாலும் பாத்தீங்கன்னா இந்த மேடையில ஆண்கள் தான் மெஜாரிட்டியா இருக்காங்க. அதனால இன்னும் வருங்காலத்துல அதிக அளவு எல்லாம் பெண்களாவே இருக்கணும். இன்னும் நிறைய ஒரு IAS, IPS officers, SP, CEO இதெல்லாம் வந்து பெண்கள் வரலாம் அப்படின்னு நான் சொல்றேன். அதெல்லாமும் பெண்களா இருக்கணும். அப்பதான் நம்ம திருவாரூர் மாவட்டத்துக்கே பெருமை. இப்போ நான் இன்னைக்கு நான் ஒரு யூனியன் சேர்மனா இன்னைக்கு உங்க முன்னாடி நான் நிக்கிறேன்னா அதுக்கு காரணம் நம்முடைய மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தான். எனக்கு பாத்தீங்கன்னா திருமணமாகி நான் ஒரு 18 ஆண்டுகள் வந்து வீட்டில தான் இருந்தேன். 2020 தான் வந்து யூனியன் சேர்மன் ஆனேன். சேர்மன் ஆகியும் பாத்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் நான் ஒரு பெருசா எங்கேயுமே எதுலுமே நான் கலந்துக்கிட்டதில்லை. ஏன் இந்த ஸ்கூலுக்கே கூட நான் வந்தது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் 3 வருஷம் கழிச்சு ஆகஸ்ட் 15 இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு தான் நம்ம எம்எல்ஏ கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலுக்கு வர சொன்னாங்க. நான் வந்தேன். அப்போதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் இங்க வந்தது. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா என்னை பேச சொல்லுவாங்க. நான் இல்லை, நான் பேசல, என்ன பேசுறது அப்படின்னு இப்படிதான் நான் சொல்லுவேன், வேண்டாம் அப்படின்னு. அப்போ நம்ம எம்எல்ஏ அவங்க தான் வந்து இல்லைன்னா அவங்க பேசுவாங்க, அவங்கள பேச சொல்லுங்க அப்படின்னு எனக்கு நம்பிக்கையை கொடுத்து அவங்க என் மேல நம்பிக்கை வச்சு எனக்கான அந்த வாய்ப்பை கொடுத்தது அவங்க தான். அதனாலதான் இன்னைக்கு நான் உங்க முன்னாடி நான் நிக்கிறேன். இதையே நான் உங்களுக்கு நான் சொல்றேன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதே மாதிரிதான் என் மேல எப்படி நம்பிக்கை வச்சாங்களோ அதே மாதிரிதான் உங்க மேலேயும் நம்பிக்கை வச்சு அவங்க நீங்க எல்லாருமே ஒரு நல்ல துறையில நீங்க வந்து சாதனை படைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மாணவ செல்வங்கள் நீங்க என்ன கேட்டாலும் அவங்க வந்து இப்ப சொன்னாங்கல்ல சந்தோஷமா செய்யறாங்கன்னு எப்பவுமே செய்வாங்க அவங்க. அது ஏன்னா உங்க மேல வச்சிருக்க நம்பிக்கை, நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க செய்யறாங்க. அதனால நீங்க அதுக்காக வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தவங்க தான் சாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, உங்களுக்கு எதுல திறமை இருக்கோ அதுல நீங்க சாதிக்கலாம். ஒருத்தருக்கு பேச்சு திறமை இருக்கும், சில பேர் நல்லா கவிதை எழுதுவீங்க. உங்க ஸ்கூல் ஸ்டூடெண்டே ஒருத்தவங்க பெயிண்டிங் நல்லா இங்க வரைஞ்சிருக்காங்கல்ல, பெயிண்டிங் நல்லா பண்ணுவாங்க. சில பேருக்கு இந்த மாதிரி ஒரு படைப்பாற்றல் இருக்கும், பெரிய சயின்டிஸ்டாலாம் ஆகலாம். இப்போ பாத்தீங்கன்னா நம்முடைய தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த நிகர் ஷாஜி அப்படிங்கிற ஒரு பெண்மணி, அவங்க வந்து தென்காசி மாவட்டத்துல ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்க. அவங்க இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட். அவங்க என்ன சாதனை செஞ்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நிகர் ஷாஜி என்ன சூரியனை வந்து ஆய்வு செய்வதற்கு ஆதித்யா L1 அப்படிங்கிற சேட்டலைட்டை அனுப்பி அதுல வெற்றியும் பெற்றிருக்காங்க. இன்னைக்கு நம்ம ஒரு நாட்டிற்கே பெருமை சேர்த்திருக்காங்க. அந்த மாதிரி நீங்க எல்லாம் ஒரு சயின்டிஸ்ட் அந்த மாதிரி வரலாம். அப்படி இல்லைன்னா இப்போ ஸ்போர்ட்ஸ் இதுல எடுத்துக்கிட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா இப்போ ஒலிம்பிக்ல யார் யாரு துப்பாக்கி சுடுதல் போட்டியில மனு பாக்கர் அவங்க வந்து பாத்தீங்கன்னா 2 பிரான்ஸ் வெண்கல பதக்கம் அவங்க வென்றிருக்காங்க. அதே மாதிரி மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் அவங்க பாத்தீங்கன்னா இறுதி சுற்று வரைக்கும் போராடி வந்திருக்காங்க. அதுவே மிகப்பெரிய வெற்றி தான். இந்த மாதிரி நம்ம பல்வேறு துறைகள்லயும் வந்து பெண்கள் வந்து நிறைய சாதனை படைச்சிட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி தான் நீங்களும் உங்களுக்கு என்ன எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுல நீங்க சாதனை படைக்கணும். ஆனா இது எல்லாத்துக்குமே அடிப்படை கல்வி ரொம்ப முக்கியம். அதனால படிப்புல முழு கவனத்தை செலுத்தி நீங்க எந்த துறையில சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுல வந்து அவங்க மேல மட்டும் உங்க மேல நம்பிக்கை வைக்கல, நாங்க எல்லாருமே உங்க மேல நம்பிக்கை வச்சிருக்கோம். அந்த நம்பிக்கையை காப்பாத்துற வகையில நீங்க ஒவ்வொருத்தருமே சாதிக்கணும் அப்படின்னு கூறி வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
பெண்களுக்கு கல்வி கற்கிறதுக்கு இடம் இருக்கானா கல்வி கற்கவே முடியாது. நம்ம முத்துலட்சுமி ரெட்டியை பற்றி எல்லாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியல. அவங்க பெண்களாக முதல் முதல்ல பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து படித்து டாக்டர் ஆகி அதுக்கப்புறம் பல திட்டம் சட்டமன்ற உறுப்பினர் ஆகி நிறைய திட்டங்களை செய்தாங்க. அவங்க படிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு தெரியும். பெண்கள் கல்வி கற்கலாமா கல்வி கற்கக்கூடாதா என்ற நிலைமை இருந்தது. அதை மாற்றி பண்ணினவங்க அவங்க தான். அதே போலதான் பிரான்ஸ்லேயும் ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. சோஃபியாங்கிற ஒருத்தங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுக்கு அவங்களுக்கு இடமே இல்லை. ஆண்கள் தான் படிக்கலான்ற அந்த காலத்துல பெண்கள் வந்து ஆண்கள் வேடம் போட்டு படித்து கணித பட்டாசிரியராக வந்து தேர்வு பெற்று அவங்க அவார்டு வாங்கிட்டாங்க. அப்படி அவார்டு வாங்கி வளர்ச்சிக்கும் பெண்கள் தான் வழியா இருக்கீங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு ஆணுக்கு பின் பெண்கள் தான். ஆனா இப்ப பெண்களுக்கு நாங்க தான் ஆண்கள் வழியா இருக்கிறோம். அதனால பெண்கள் பிள்ளைங்க எல்லா வகையிலும் படிக்க வேண்டும், எல்லா வகையிலும் உயர வேண்டும். மெயினா அவங்க சொன்ன போது சேர்மன் சொன்ன போது சொன்னாங்க, ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை எல்லா பழக்க வழக்கங்களும் இருக்கு. அதுல இருந்து நீங்க மாறி வரணும். அதுல இந்த வயது உங்களுக்கு மேடம் சொன்னாங்க, இப்ப உள்ள பாத்தீங்கன்னா +2 பிள்ளைங்க தான் அதிகமா இருக்கீங்க. +2 வர்றப்ப என்ன ஆயிடுனா தன்னை தானே பார்த்து அழகுபடுத்திக்கிறது தெரியும். தன்னை பார்த்து நம்ம அழகா இருக்கோமா, நம்ம நிறைய முடி இருக்கா, நம்ம வந்து நல்லா சேப்பா இருக்கோமா, இப்படி எல்லாம் தோணும் நமக்கு. அது ஒரு அழகு. ஆனா இந்த வயதுல நீங்க தெளிவா இருக்கணும், அதுதான் முக்கியமே தவிர படிப்பு அடுத்தது. படிப்புக்கு பிறகு உங்களுடைய பெற்றோர் சொல்லை மதிக்க வேண்டும், ஆசிரியர் சொல்லை மதிக்க வேண்டும். இது மாதிரி சமுதாயத்தோடு நீங்கள் ஒன்றி வாழ வேண்டும். மெயினா சமுதாயத்தோடு ஒன்றி வாழ வேண்டும், தனித்து இருக்கக்கூடாது. பெண்கள் அதுவும் தனித்தே இருக்கக்கூடாது என்ற வேண்டுகோளையும் வைத்து நீங்கள் எல்லா வளமும் பெற்று வளமோடு வாழ வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு முன்னாடி எல்லாரும் பார்த்தீங்கன்னா, நான் கூட இப்போ கலெக்டர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், இது நம்ம சேர்மன் வந்து எப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு டிபேட் மாதிரி கொண்டு வந்துட்டாங்க.
அதாவது இது நம்ம பழைய காலத்துல பார்த்தீங்கன்னா திருவிளையாடல் படத்திலேயே இந்த டிபேட்லாம் வந்திருக்கு. கல்வியா செல்வமா வீரமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் டிபேட்லாம் வந்திருக்கு. இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சேர்மன் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஆம்பளைங்க பெருசா பொம்பளைங்க பெருசா, நாங்கள் ரெண்டே ரெண்டு பேரும் எம்பியும் நானும் உட்காந்துருக்குறோம், அதுவும் பொறுக்கல. இப்போ அது இன்னும் சொல்ல போனா நாடாளுமன்றத்துல சட்டமன்றத்துல அதுக்கும் இடஒதுக்கீடு வேணுங்கிற ஒரு கோரிக்கையும் இருக்கு. அப்படி போனுச்சுன்னா இங்க திருவாரூர் என்ன ஆக போகுதுங்கிறது எனக்கு தெரியல, அது வேற. இருந்தாலும் நான் என்ன சொல்றேன், அவங்க எல்லாருமே சொல்றது வந்து எதுக்காக அவங்க பேசுறதை இப்படி ஆரம்பிச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, உங்களெல்லாம் எந்த அளவுக்கு உற்சாகப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு உற்சாகப்படுத்தணும். ஒரு அதை மாதிரி உங்களை மோட்டிவேட் பண்ணாதான் நீங்க நல்லா ஸ்கோர் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் அவங்க சொல்றாங்க. இப்போ வரிசையா அவங்க உதாரணமா சொன்னாங்க, நிறைய பெண்களை பத்தி எல்லாம் சொன்னாங்க. அது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நம்ம மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் ஒரே ஒரு சொன்னாலும் ரொம்ப அழகா அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அவர்களோட சாதனைகளை வந்து சாதித்து காமிக்க முடியுமோ அது இப்பன்னு இல்லை. அவ்வை பிராட்டி எடுத்துங்க, அந்த காலத்துல இப்ப இவரு சொன்னது, மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் சொன்னது வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் பெண்கள் படிக்கக்கூடாது, பட்டம் வாங்கக்கூடாதுன்னு இப்பவே இப்படி பிரான்ஸ்ல இருக்கு அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுல இங்க வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா எவ்வளவு கட்டுப்பாடுகள் இருந்திருக்கும், பெண்கள் கல்விக்கு எவ்வளவு தடைகள் இருந்திருக்கும், எப்படியெல்லாம் இருந்திருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலேயே நம்மளுக்கு நல்லா தெரிஞ்ச ஔவையார் எடுத்துக்குவோம், பெருசா எடுத்துக்குவோம், இது மாதிரி பெண்பால் புலவர்கள்னு சொல்லி இப்போ உங்களுக்கு தமிழ்ல எல்லாம் வரும், எவ்வளவு பேர் படிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி எவ்வளவு தடைகள் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு நல்ல இதுக்காக வந்து நம்ம ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டோம்னா நிச்சயமா அதுல சாதிச்சு காமிக்கலாம். அதை எப்படி சாதிச்சு காமிக்க போறோம் அப்படிங்கிறது உங்க கையில தான் இருக்கு. இப்போ அவங்கெல்லாம் சொன்ன மாதிரி இந்த தடவை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருவாரூர் பார்த்தீங்கன்னா மாவட்ட அளவில் உள்ள அரசு பள்ளிகளில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவி +2ல வந்து நம்ம திருவாரூர் கொரடாச்சேரி கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல். அதே மாதிரி 10th பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் பிளேஸ் எடுத்திருக்கிறது நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட். இது எதுக்காக சொல்றேன்னா, அந்த அளவுக்கு நம்ம அச்சீவ் பண்றோம்னா இந்த ஸ்கூலை பொறுத்தவரை இந்த ஹெட்மிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. நான் பல தடவை அவங்கள்ட்ட சொல்லியிருக்கிறேன், அவங்க ஹெல்த் கண்டிஷனை பத்தி அவங்க கவலைப்படாம எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ண முடியுமோ பண்றாங்க. நீங்க என்னை விட உங்களுக்கு நல்லா தெரியும். நான் எப்பயாவது வர்றப்ப பார்த்தேன்னாக்கா, நான் ஸ்கூலுக்குள்ள வந்தோம்னா எங்காவது ஒரு கார்னர்லேருந்து அந்த மூலை இந்த மூலையிலேருந்து தான் வருவாங்க, அதை விட ஆஃபீஸ் ரூம்ல உட்காந்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஹார்ட் ஒர்க் பண்றாங்க.
இது எதுக்காக சொல்றேன்னா, அவங்க ஒர்க் பண்ணாலும் ஒர்க் பண்ணலனாலும் அவங்களுக்குள்ள சம்பளம் உண்டு. இருந்தாலும் இந்த ஸ்கூல்ல படிச்சவங்க அவங்க இந்த ஸ்கூல்ல நம்ம ஊர் ஸ்கூலு அப்படிங்கிறப்ப எவ்வளவு ஒரு இன்வால்மெண்டோட இந்த ஸ்கூலுக்கு சர்வீஸ் பண்றாங்கிறத பார்த்துட்டு நீங்க என்ன பண்ணணும், அவங்க உங்களுக்காக இவ்வளவு சர்வீஸ் பண்றப்ப நீங்க என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு நீங்க செய்யற நன்றிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஸ்கூல்ல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் இந்த வருஷம் வரணும் அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்து நீங்க முயற்சி எடுத்துக்கணும். ஏன்னா அதுதான் ரொம்ப அவசியமா இருக்கணும். அதனால எந்த அளவுக்கு நீங்க கல்வியில உங்களோட திறமைகளை வளர்த்துக்கிற முடியுமோ அது மாதிரி வளர்த்துக்கிட்டு, அது மாதிரி உங்களோட தனித்திறன்ல எந்த அளவுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். அதனால இப்ப நம்ம சேர்மன் எடுத்துங்க, எவ்வளவு பேச்சு திறமை இருக்கு. ஆனா அது மாதிரி இல்ல வேற திறமை இல்லைன்னு சொல்ல, நான் போய் சாப்பிட்டு பார்க்கல, அதனால சமைக்கிறது எப்படி என்னங்கிறது எனக்கு தெரியல. பேசுறதை பார்த்துருக்கீங்களா, என்ன பேச்சு பேசுறாங்க பாத்தீங்களா? இவங்க சொன்னாங்க, நான் தான் புரியாத பண்ணி பேச சொன்னேன்னு. ஏன்டா பேச சொன்னேன்னு இப்ப நான் நினைக்கிற அளவுக்கு பேசுறாங்கல்ல, அந்த அளவுக்கு ஒரு திறமை இருக்கிற வயசுல அவங்க அது மாதிரி பேசுறாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு தனித்திறன் இருக்கும். அதை நீங்க எந்த அளவுக்கு உங்களோட தனித்திறன்களை வளர்த்து கொண்டு எந்த அளவுக்கு நீங்க அதுல ஒரு சிறப்பா உங்களை நீங்க கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறத என்னோட அன்பான வேண்டுகோளாக வைத்து, வேற இதுல உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணுமோ பார்த்தீங்கன்னா இப்போ செஞ்சு கொடுக்கறதுக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து சைக்கிள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லிட்டு அடுத்த வார்த்தையை அவங்களே சொன்னாங்க, நீங்க கொடராச்சேரி ஸ்கூல்ல தானே கொடுக்கணும்னு சொல்லுவீங்க அப்படின்னாங்க. இல்ல அங்க கொடுக்கலாமே அப்படின்னா நான் அவனை இது எதுக்கு சொல்றேன்னா, நானும் அதை நினைக்கிறேன் இல்லையா, அவங்களும் மாவட்ட ஆட்சியரும் வந்து இந்த ஸ்கூல் மேல அவ்வளவு ஒரு ஈடுபாடு வச்சிருக்காங்க. ஏன்னா டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வந்தவாசி இல்லைன்னா கிடையாது. இந்த ஸ்கூல்ல வந்து அரசு பள்ளிகள்ல முதல் மதிப்பெண் பெற்ற மாணவி இந்த ஸ்கூல் தாங்கிறதுனால உங்க ஸ்கூல் மேல அவங்களுக்கு ஒரு விருப்பம். அதனால அந்த அளவுக்கு உங்க மேல ஒரு ஈடுபாடு வச்சிருக்கிறாங்க. இப்ப நாடாளுமன்ற உறுப்பினர் இதுதான் ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சி. அதனால எப்படி கேட்டீங்கன்னாக்கா, இந்த ஸ்கூலுக்கு அவர் என்னென்ன சப்போர்ட் கொடுக்க முடியுமோ அவர் கொடுப்பாரு, என்னென்ன தேவையோ அவர் செய்வார். அதெல்லாம் வந்து எப்படி கேட்டீங்கன்னாக்கா, இங்கே உள்ள ஒன்றிய செயலாளர் டவுன் பஞ்சாயத்துலேயே தான் இருக்காரு ஐயப்பா, அவர் கேட்டு என்னென்ன சப்போர்ட் வேணுமோ வாங்கி கொடுப்பாரு. அதெல்லாம் உங்களோட தேவைகள் அனைத்தும் என்னென்ன தேவையோ அத்தனையும் செய்து உங்களுக்கு செஞ்சு தரப்படும். உங்களோட ஒரே வேலை, எவ்வளவு கடுமையாக படித்து நீங்கள் ஒரு பெரிய அளவில் ஒரு அச்சீவ் பண்ண முடியுமோ அச்சீவ் பண்ணணும் அது அப்படிங்கிறது தான். கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலே 36 வருஷமா அந்த கோல்டு காயின் கொடுத்துருக்கோம் நம்ம ஸ்கூல்ல. உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு கோல்டு ரேட்டு உங்களுக்கு தெரியும். அதுல வந்து எப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வந்தவங்களுக்கு கூடுதலா ஒரு பவுன் செயினும் அந்த அரை பவுன் காயினும் கொடுத்தோம். இது எதுக்கு சொல்றேன்னா, இதே நீங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்தீங்கன்னா உங்களுக்கு 5 பவுன் செயின்ல அந்த காயின் போட்டு கொடுக்கறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். ஏன்னா அதனால எந்த அளவுக்கு நீங்க முயற்சி எடுத்துக்கிட்டு எப்படி எப்படியெல்லாம் உங்களை நீங்க வளர்த்துக்க முடியுமோ வளர்த்துக்கணும் அப்படிங்கிறத கேட்டுட்டு, அதனால எப்படின்னா ஒன்னே ஒன்று கடைசியா நான் சொன்னா, தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, அதுல எந்த மாறுபட்ட கருத்தும் எனக்கு இல்லை. ஆனால் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
இது எதுக்காக நான் சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, உங்களோட அப்பா உங்களை எப்படி வளர்க்கணும், உங்களை எப்படி டிசைன் பண்ணணும், உங்களோட திறமை எதுல இருக்கு, உங்களுக்கு திறமை இருக்கு. ஏன்னா அம்மாக்காரவங்க குழந்தைங்களுக்கு செல்லம் கொடுத்து வளர்ப்பாங்க. என்ன தேவைகளோ உங்களோட தேவைகள் என்னங்கிறத பார்த்து பார்த்து செய்வாங்க. அதுல மாறுபட்டுக்கிறதே இல்லை. ஆனா உங்களோட அப்பா எப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களை என்ன ஆக்குனா நல்லா இருக்கும், நீங்க எதுல உங்களோட திறமை இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சு உங்களை ப்ராப்பரா கைட் பண்றவர். அதனாலதான் வந்து அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காங்க, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லி. அதனால அவங்க உங்க அப்பா எல்லாம் இருக்காங்க, வீட்டுல இருக்காங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு உங்க மேல அக்கறை எடுத்துட்டு செயல்படுவாங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். அதனால அவங்களாம் என்ன சொல்றாங்களோ அது மாதிரி நீங்க உங்களை வடிவமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மிதிவண்டி வழங்கும் விழாவிலே கலந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்த நமது அண்ணன் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக பாரதி சொல்லுவான், பள்ளிக்கூடம் எந்த அளவிற்கு ஒரு ஒரு ஊருக்கும் முக்கியம் என்பதை மிக சிறப்பாக விளக்கி, வீடுதோறும் கலையின் விளக்கம், வீதிதோறும் இரண்டொரு பள்ளி, நகர்களெங்கும் பல பல பள்ளி, தேடு பள்ளி இல்லாத ஊரை தீயினுக்கு இரையாக மடுத்தல் என்று சொல்லுவார். அதாவது கல்வி இல்லாத பள்ளிக்கூடம் இல்லாத ஊரில் தீ வைத்து கொளுத்து என்று சொன்னவன் பாரதி. அந்த அளவிற்கு கல்வியினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து மிக சிறப்பாக சொன்னான். அதே போலதான் இன்றைக்கு இந்த மகளிர் மேல்நிலை பள்ளி மிதிவண்டி வழங்கும் விழா என்று சொல்லுகிற போது உள்ளபடியே மிக சிறப்பாக இங்கே நடந்து கொண்டிருக்கிறார். பாரதி தான் அண்ணன் சேகர் அவர்கள் சொன்னது போல புதுமை பெண்ணாக வாழ வேண்டும் என்பதற்கு இலக்கியங்களை மிக அதிகமாக பாடியவன் பாரதி. இந்த பெண்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னான். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பிள்ளை கான் என்று கும்மியடி என்று சொன்னான். கும்மி பாட்டிலே பட்டங்களை ஆள்வதற்கும் சட்டங்களை செய்வதற்கும் அதிகாரத்திற்கு பெண்கள் வர வேண்டும் என்று சொன்னவன் பாரதி. ஆக இப்படி நிறைய இலக்கியங்கள் இருக்கிறது. அதே போல பெண்களுக்கு இயல்பாகவே சில குணங்கள் இருக்க வேண்டும் என்று கிராமத்தில் சொல்வார்கள். அச்சம், மடமை, நாணம், பயிர்ப்பு, இந்த குணங்கள்லாம் பெண்களுக்கு இருக்கணும். இது உள்ளபடியே அடிமைப்படுத்துகிற குணங்கள். இதை கண்டு வெகுண்டு சொன்னான் பாரதி, அச்சமும் நாணமும் நாய்களுக்கு வேண்டுமாம்னா. அச்சமும் நாணமும் எங்கள் வீட்டு பெண்களுக்கு வேண்டியதில்லை, நாய்களுக்கு தான் இருக்க வேண்டும். எங்கள் பெண்களுக்கு என்ன இருக்க வேண்டும் என்று சொன்னால் நல்லறம், ஞானம் இவைகள் தான் இருக்க வேண்டும் என்று சொன்னான். ஆக பெண்களை புதுமை பெண்ணாக, பெண்கள் தான் வளர்ச்சிக்கு வர வேண்டியவர்களாக, புரட்சியாளர்களாக வர வேண்டும் என்று பாடியவன் பாரதி. அந்த பாரதி ஒரு ஆண்.
ஆக இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஆக இலக்கியத்திலே இன்றைக்கு எனக்கு முன்னாலே பேசியவர்கள் சொன்னார்கள், நமது ஒன்றிய குழு தலைவர் அவர்கள் நன்றாக பேசக்கூடியவர், எல்லா மேடையிலும் நானும் பார்க்கிறேன், சிறப்பா பேசுறாங்க. வடகண்டத்தை தான் முதல்ல கேட்டேன், அண்ணன் பாலச்சந்திரன் சொன்ன நல்லா பேசுறாங்க அண்ணன். அதே போல அண்ணன் நம்ம மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் சேகர் அண்ணன் அவர்கள் இங்கே பேசியிருக்கிறார். அதாவது நிறைய அம்சங்கள் இருக்கிறது, நம்ம விவாதிக்கணும். ஒரு பழமொழி இருக்கு, அதாவது ஜான் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளை ஆண் பிள்ளை தான், இப்படி ஒரு பழமொழி இருக்கு. இந்த பழமொழிக்கு என்ன பொருள்? இப்ப நல்லா ஒரு டீனேஜ் ஒரு பொண்ணு இருக்குன்னு வச்சுங்க, ஒரு 17 18 வயசு 20 வயசு, அந்த பொண்ணை ஒரு கடைத்திற்கு அனுப்பணும்னா அல்லது ஒரு இடத்துக்கு வெளியில அனுப்பணும்னா அதுக்கு துணைக்கு அவங்க தம்பி இருக்கான்ல, 5 வயசு பையன், அவனை அனுப்புறான். இது எதுக்குது? அவன் என்ன பண்ண முடியும்?
இவ்வளவு நேரம் நிறைய பேசினாங்க, உங்ககிட்ட இருந்து என்ன எதிர்பார்த்து பேசினாங்க? என்ன சத்தத்தையும் காணும், தூங்கிட்டீங்களா? சத்தமா? ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரணும், படிக்கணும், நீங்க எல்லாம் நல்லா படிக்கணும். அதோடைய சாராம்சம் வந்து இது வரைக்கும் பேசினது எல்லாரும் நல்லா படிக்கணும், நம்மளுடைய திறனை வளர்த்து கொள்ளணும். எல்லாராலையும் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வர முடியுமா? எல்லாத்தாலையும் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வர முடியாது. ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு திறன் இருக்கும். அந்த திறன்ல நம்ம முதலிடம் வரணும், அந்த திறன்ல நம்ம நம்மளை வளர்த்திக்கணும், அதுல நம்ம சிறந்து விளங்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே மனசுக்குள்ள இருக்கணும். நம்மளுடைய ஒன்றிய பெருந்தலைவர்கள் அவர்கள் சொன்னாங்க, 3 வருஷமா நாங்க பேசல, பட் அதுக்கப்புறம் ஒரு வாய்ப்பு கிடைச்சது, அங்க இருந்து பேச ஆரம்பிச்சோம். அப்புறம் அருமையா பேசுறாங்கன்னு இது மேடையில இருக்கிற எல்லாருமே வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு அரசு மூலமாக விலையில்லா மிதிவண்டி வருது, சீருடை கொடுக்குறாங்க, புத்தகங்கள் கொடுக்குறாங்க, காலை உணவு, மதிய உணவு, பஸ் பாஸ் போன்ற பல திட்டங்கள் நம்ம பள்ளி கல்வித்துறை மூலமாகவும் மாணவ மாணவியர்களுக்கு பயனடைகிற விதத்துல கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் எதுக்கு கொடுக்குறோம்? உங்க எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். இந்த வாய்ப்பு சம்டைம்ஸ் சிலருக்கு இன்னொருத்தர் கொடுத்து வரலாம், ஒரு சில இடத்துல நம்மளும் அந்த வாய்ப்பை தேடி வாய்ப்பை உருவாக்கிக்கிற கூடிய இருக்கிறவங்களும் இருக்காங்க. பட் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கல, நான் இந்த வாய்ப்பு இருந்திருந்தா நல்லா படிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு மாணவ மாணவியும் வீட்டுல இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய அரசு பள்ளிகள் எல்லா உட்கட்டமைப்பு வசதிகளோட அதற்காக தேவையான எல்லா விஷயங்களும், ஒரு புக் இல்ல, நோட் இல்ல, வீட்டுல என்னால ஒரு நோட் புக் வாங்கி கொடுக்க முடியல, புக்கு வாங்கி கொடுக்க முடியல அப்பாவால அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்டூடெண்ட் வீட்டுல இருந்துடக்கூடாது, ஃபீஸ் கட்ட முடியாம நான் வீட்டுல இருந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாது. நம்ம ஊர்ல இருக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் ஈக்குவலான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணுங்கிறதுக்காக கொடுக்கப்படுறதுதான் இந்த அனைத்து திட்டமும். இந்த மிதிவண்டி கொடுக்கறதும் நீங்க சுலபமா பள்ளிக்கு வந்துட்டு போகணும், டைமுக்கு வந்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ இங்க இருக்கிற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாத்துக்கும் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி தானே. உங்க பக்கத்துல உட்கார்ந்துருக்கவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரே வாய்ப்பு தானே அரசு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இந்த வாய்ப்பை நீங்க எப்படி பயன்படுத்தி முன்னேறுறீங்க அப்படிங்கிறது உங்க கையில இருக்கு. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி திறமை இருக்கு. எல்லாத்தையும் ஒரே அச்சில கொண்டு வந்துட முடியாது. எல்லாருமே நாளைக்கு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும் அப்படின்னா அப்புறம் நம்ம எம்எல்ஏ சார் ரொம்ப செலவு பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். பட் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கு. அந்த திறமையை நம்ம என்னன்னு ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். என்னால ஃபர்ஸ்ட் மார்க் வாங்க முடியும்னா அதற்கு நான் வந்து என்னுடைய முழு முயற்சியும் கொடுக்கணும். நான் வந்து இந்த திறன் எனக்கு இருக்கு, நான் ஒரு நல்ல ஆர்டிஸ்ட், என்னால் அழகா வரைய முடியும். உங்க ஸ்கூல்ல இந்த படங்கள் எல்லாம் உங்களுடைய ஸ்கூல்ல இருக்கிற ஒரு மாணவியை தான் வரைஞ்சிருக்காங்க. ஸோ என்னால நல்லா ஓவியங்கள் வரைய முடியும், நான் ஒரு கலைத்துறையில ஒரு பெரிய ஆளா வரணும் அப்படிங்கிற எண்ணம் வந்ததுன்னா அந்த பேஷனை நம்ம ஃபாலோ பண்றதுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். ஸோ ஆனா எல்லாத்துக்கும் வாய்ப்புங்கிறது ஈக்குவலா அரசு மூலமாக உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்கோம். அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். எல்லாரும் சொன்னாங்க இல்லையா, பாரதி கண்ட புதுமை பெண்களா நீங்க எல்லாரும் வரணும்னு. நீங்க எல்லாருமே ரொம்ப திறன் வாய்ந்த மாணவ மாணவர்கள் தான். இந்த காலகட்டத்துல இருக்கிற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ரொம்ப பிரில்லியண்டா ஸ்மார்ட்டான ஸ்டூடெண்ட்ஸ். பட் அந்த ஸ்மார்ட்னஸை நீங்க வந்து எந்த விஷயத்துக்கு பயன்படுத்துறீங்க, எந்த விஷயத்துல செலுத்துறீங்கிறது தான் நம்ம வந்து நாளைக்கு எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத முடிவு பண்ணும். நம்மளுடைய ஒன்றிய தலைவர் சொன்னாருங்க இல்லையா, ஒலிம்பிக்ஸ்ல சாதனை அடைந்த பெண்களை பத்தி சொன்னாங்க, விஞ்ஞானத்துல சாதனை அடைந்த பெண்களை பத்தி சொன்னாங்க. இப்ப நேத்து நடந்த விஷயம் பத்தி இன்னைக்கு நியூஸ்ல வந்திருந்தது. நம்மளுடைய திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த மன்னார்குடியில இருக்கிற ஒரு தூய்மை பணியாளருடைய பெண், அவங்க வந்து அதே நகராட்சி தூய்மை பணியாளருடைய பெண் இன்னைக்கு ஒரு நகராட்சி ஆணையரா பணி நியமனம் வாங்கியிருக்காங்க. ஸோ ஒரு சானிட்டரி ஒர்க்கரா இருக்கிற அவங்க அப்பா இருந்திருக்காங்க. இன்னைக்கு அவங்க அதுல ஒரு முனிசிபல் கமிஷனரா போய் ஜாயின் பண்ண போறாங்க. ஸோ அவங்க ஒரு சின்ன பேட்டி ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. அதுல சொன்னது, இந்த கல்வி ஒண்ணுனால எங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகுது. இது வரைக்கும் எங்க அப்பா இவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, அன்பார்ச்சுனேட்லி அவங்க அப்பா இன்னைக்கு அதை பாக்குறதுக்கு இல்லை. பட் இவ்வளவு வருஷம் எங்க அப்பா கஷ்டப்பட்டாங்க, பட் இன்னைக்கு அந்த கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. அவங்களும் அரசு பள்ளி அரசு கல்லூரியில படிச்சு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணவங்க தான். ஸோ நம்மள மாதிரி அதே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு இன்னைக்கு என்னென்ன வாய்ப்பு கிடைச்சதோ அந்த எல்லா வாய்ப்பும் அவங்களுக்கும் அரசு மூலமாக ஏற்படுத்தி கொடுத்தது. அவங்க அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நல்லா பயன்படுத்தியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு குரூப் 1 ஆஃபீஸரா, குரூப் ஏ ஆஃபீஸரா பணி நியமனம் பெற்று அதே நகராட்சி துறையில ஒரு ஆணையரா போய் உட்கார போறாங்க. அது ரொம்ப பெருமைக்குரிய விஷயம் தானே. அது நம்ம மாவட்டத்துல இருக்கிற ஒருத்தங்க.
ஸோ அதனால நம்மளுடைய குடும்ப சூழ்நிலைங்கிறது வந்து நம்மளை எந்த காரணத்துக்காகவும் தடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கக்கூடாது. அதற்கு உங்களுக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணுமோ அதை செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. குறிப்பா இந்த கொரடாச்சேரி பெண்கள் மேல்நிலை பள்ளியை பொறுத்த வரைக்கும், நம்மளுடைய எம்எல்ஏ சாரை பொறுத்த வரைக்கும் இது அவருடைய பள்ளி மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஸ்கூலுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயமும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு. இப்ப வந்தோடனே பார்த்தேன், ஷெட்டு புதுசா இருக்கே சார் அப்படின்னா, ஆமா நாங்க தான் போட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. பேவர் பிளாக் சார் போட்டு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. ஸோ ஸ்கூலுக்கு தேவையான விஷயங்கள் கேட்காமே நிறைய அவர் செஞ்சுட்டு இருக்காரு. எம்பி சாரோடைய ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராமா இருந்தாலும் தொடர்ந்து நம்ம நிறைய ப்ரோக்ராம்க்கு இந்த ஸ்கூலுக்கு வந்துட்டே தான் இருப்போம் சார். ஸோ ஒரு ஸ்கீம் அப்படின்னா இந்த ஸ்கூல்ல ஆரம்பிக்கணுங்கிறது வந்து நம்மளுடைய எம்எல்ஏ சார் ரொம்ப முனைப்போட இந்த ஸ்கூல்ல நிறைய இது வரைக்கும். அதற்கு காரணம் என்ன, அவருடைய ஊர்ல இருக்கிற இந்த ஸ்கூல் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது, இந்த ஸ்கூல்ல இருந்து நீங்க கொடுக்குற ரிசல்ட்ஸ், இந்த ஸ்கூல்ல இவ்வளவு எஃபர்ட் போட்டாலும் அதுல இருக்கிற ரிசல்ட் அந்த அளவுக்கு இங்க இருக்கிற மாணவர்கள் பொட்டென்ஷியலான மாணவர்கள், டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வரக்கூடிய மாணவர்கள், டிஸ்ட்ரிக்ட் டாப்பர்ஸா வரக்கூடிய மாணவ மாணவியர்கள் இந்த ஸ்கூல்ல இருக்கீங்க. அதனால அவங்களுக்கு இன்னும் நம்ம பண்ணா இன்னும் அவுட் ஷைன் ஆவாங்கங்கிற உங்களுடைய அவுட்கம், நம்ம பண்றதோடைய விளைவு தான் இதெல்லாம். ஸோ நீங்க இன்னமும் உங்ககிட்ட இருந்து நிறைய நாங்க எதிர்பார்க்கிறோம். ஸோ இந்த வருஷமும் நிறைய டாப்பர்ஸ் இந்த ஸ்கூல்ல இருந்து வரணும். அண்ட் டாப்பர்ஸா வர்றது மட்டுமே ஒரு குறிக்கோள் கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம அடுத்த 10 வருஷம் கழிச்சு, இப்ப நீங்க எல்லாரும் ஒரு 16 17 வயசுல இருக்கீங்க, ஒரு 27 30 வயசுல நான் என்ன நிலையில இருக்கணும், நான் என்னவா பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷனோட நம்ம செயல்படணும். அதற்கு அரசு உங்களுக்கு எல்லா சலுகைகள் எல்லா திட்டங்களும் உங்களுக்காக செஞ்சு கொடுத்துட்டு இருக்கு. இன்னமும் உங்களுடைய தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்வோம். நீங்க மேல உயர்கல்வி படிக்கிறதுக்காக நிறைய ஸ்கீம்ஸ், இப்போ புதுமை பெண் ஸ்கீம் இருக்கு, பசங்களுக்கு வந்து தமிழ் புதல்வன் ஸ்கீம்ஸ் இருக்கு. ஸோ உங்களை வந்து ஊக்கப்படுத்தணும், நீங்க அடுத்தடுத்து படிக்கணும், அடுத்தடுத்து பெரிய நிலைக்கு போகணும்னு ஊக்கப்படுத்துறதுக்காக நிறைய திட்டங்கள் கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. வருஷம் வருஷம் ஒரு புது திட்டம் மாணவ மாணவியர்கள் அடுத்த நிலைக்கு போகணுங்கிறதுக்காக. ஸோ இந்த திட்டத்தை எல்லாமே நீங்க நல்லபடியா பயன்படுத்தி இந்த மாவட்டத்திலேயே இந்த கொரடாச்சேரி ஸ்கூலா மற்ற இடத்துல இருந்தும் இந்த கொரடாச்சேரி ஸ்கூலுக்கு வரணும், அந்த ஸ்கூல்ல படிச்சா அவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு அளவுக்கு இந்த ஸ்கூலை நீங்க முன்னுக்கு கொண்டு வரணும். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் உங்க வீட்டையும் நீங்களும் வந்து பெருமைப்படுற அளவுக்கு நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்கும். ஸோ கண்டிப்பா அந்த ஒரு பெயர் நீங்க வாங்கி கொடுப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த ஸ்கூல்ல சிறப்பா பணியாற்றி இருக்கிற நம்மளுடைய தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
மாணவர்களுக்கு தற்போது மிதிவண்டிகள் வழங்கி மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் காட்டூர் பள்ளி மாணவர்கள் மிதிவண்டிகளை பெறுவதற்கு விரைந்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாணவர்கள் மிதிவண்டிகளை பெறுவதற்கு விரைவாக வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சார் நீங்க எப்படி வாங்க சார். சார் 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 மரியாதை சார்.
சார் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க அப்படி வாங்க வாங்க.
சார்.
மூலம் பசுமை திட்டம், பசுமை காய்கறி தோட்டம் அமைக்கும் வண்ணம் மாணவர்களுக்கு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு விதைகள் வழங்க திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்கள் பசுமை தோட்டம் அமைக்கும் வண்ணம் ஐயா அவர்கள் தொடர்ந்து இந்த விதைகள் திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார்கள். தற்போது மாணவர்களுக்கு தோட்டம் அமைக்கும் வண்ணம் விதைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள் இந்த விதைப்பந்தைகளை பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள். பள்ளி தோட்டம் அமைக்கும் வண்ணம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள் விதை பைகளை பெற்றுக்கொள்கிறார். மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள் விதை பைகளை பெற்றுக்கொள்கிறார். செம்மங்குடி அரசு உதவி பெறும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள் விதை பைகளை பெற்றுக்கொள்கிறார்கள். காட்டூர் பள்ளியிலிருந்து பள்ளித்தோட்டம் அமைக்கும் வண்ணம் தற்போது விதைகள் பெற்று பெற்றுக்கொள்கிறார்கள். வீட்டு தோட்டம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.